அற்புதமான இந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு வரப்போ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய சனிப்பெயர்ச்சியினுடைய வக்ர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை, அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ரச்சனியால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசியில் தான் இப்போ சனீஸ்வரர் இருக்கிறார். இதுக்கு வந்து சென்ம சனின்னு பேர். அதாவது ஒன்றிலே இருக்கார் அல்லவா? இது வந்து கொஞ்சம் நமக்கு கெடுதலானது. ஏழரை சனியிலேயே அதிகமாக கெடுதல் செய்யக்கூடிய நடுவில் வரக்கூடிய அந்த ரெண்டரை ஆண்டுகள் தான். ஆரம்பமும் முடிவும் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். அந்த நடுவிலே வரக்கூடிய சென்ம சனி உங்கள் ராசியிலே இருக்கிறார் அல்லவா? சந்திரனோடு சனி சேர்க்கையாக இருக்கக்கூடிய நிலைகள் நன்மை இல்லை. பொதுவாகவே சனி சந்திர சேர்க்கைகள் ஜாதகத்தில் நல்லதில்லைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இரண்டு ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு மனக்குழப்பம், இடையூறு, பயம், சரீர உபாதை, தேவையில்லாத செலவுகள், பிற கெட்ட பழக்கங்கள், ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் அடிமையாகி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அது மட்டுமில்லை, உங்களுக்கும் உங்கள் தொழிலுக்கும் ஏதேனும் ஒரு உங்களுடைய பார்க்கக்கூடிய வேலைகளில் அல்லது குடும்பத்தில் ஏதாவது உங்களை குற்றம் கண்டுபிடிக்கலாம், அல்லது அதிகாரி முதலாளிகளால் ஏதேனும் ஒரு பாதிப்புகள் வரலாம். சிலருக்கு சஸ்பெண்ட் கூட ஆகலாம், இல்லை இடமாற்றம் ஏற்படலாம், இல்லை அதிக வேலை செய்யக்கூடிய நிலையை உங்களுக்கு உருவாக்கலாம். சுய தொழிலாக இருந்தால் அதில் வந்து நம்ம தொழிலை கொஞ்ச நாள் நடத்த முடியாத சூழ்நிலைகள் கூட ஏற்படுவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால் ஆரோக்கியம், முயற்சி, எதிரி மற்றும் கடன், இதர விஷயங்கள், சுற்றுப்புற சூழ்நிலைகள் இதெல்லாம் நீங்கள் அனுசரித்து சமயோஜிதமாக பிறர் உதவி, குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக பயணம் இதெல்லாம் மேற்கொண்டு உங்களையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதற்கு தக்க உபாயங்களை நீங்கள் கை கொள்ள வேண்டும். இந்த சென்மச்சனி என்ன வந்து என்னென்ன இடங்களை பார்க்குறாரு? மூணாம் இடத்தை பார்க்குறாரு. எந்த வகையிலாவது உங்களுடைய முயற்சியை வந்து தாமதமானாலும் முடிவு உங்களுக்கு நன்மையாக மாற்றுவார். மூணாம் இடம் அவருக்கு நன்மையான இடம். அந்த இடத்துக்கு பக்கத்தில் அல்லவா, அங்கே தான் தைரியம், தன்னம்பிக்கை, நண்பர்கள், பிறர் உதவியெல்லாம் இருக்குது. உங்களுடைய வித்தைகள் கூட உங்களுடைய திறமைகளோட வெளிக்காட்டுவது மூணாம் இடம்தான். கொஞ்சம் நமக்கு வெளிக்காட்டுறதுல ஒருத்தர் நம்மளை அதிகம் உடனே நம்பிட மாட்டான். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான சில விஷயத்தை நாம் செய்து தான் ஆக வேண்டும். அந்த செய்து காட்டுவது முயற்சியை வீண் போகாமல் ஓரளவு சாதகமாக மாற்றுவார். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உள்ளூர ஏற்படுத்துவார். அதை பார்த்துக்கொள்ளலாம். ஏழாம் இடத்துக்கு பார்வைகளை கணவன்மனுடைய உறவுகள் மற்றும் தாம்பத்தியங்கள், திருமணம், காதல் விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப சிரமம் ஏற்படும். இதெல்லாம் கை கூடுவது கடினம். இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஒத்தி போடுவது, இதில் இங்கிதமாக நடந்துக்கிறது தான் நீங்கள் உங்களுக்கு நல்லது நீங்கள் நினச்சிக்கோங்க. யாரையும் இணைத்து செய்யக்கூடிய ப்ராப்பர்ட்டியோ தொழிலோ இப்போதைக்கு வேண்டாம், அதெல்லாம் தள்ளி போட்டுருங்க.
பத்தாம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருக்குது. தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த வகையிலும் நமக்கு ஏமாற்றம், இல்லை அபராதம் கட்டக்கூடிய நிலைகள், இல்லை தன்னுடைய ஆவணங்களால் பிரச்சனை, இல்லை ரைடு, இப்படி ஏதேனும் ஒரு வகையிலால் தொழிலை நீங்கள் பாதிப்பிடலாம், இல்லை எந்திரங்கள், இல்லை பணியாட்கள். ஆக அந்த தொழிலை நீங்கள் சீராக நடத்துவது என்பதில் அதிக சிரமம் தரும். அந்த சிரமத்தை நீங்கள் சரியாக பார்த்து லீசிங்காக விடுவது, இல்லை சமயோசிதமாக நடத்துவது, இல்லை நம்ம இருக்க வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது, குறைந்த முதலீடுகளில் இந்த தொழிலை செய்து ஒரு குறிப்பிட்ட காலம் நீங்கள் தள்ளி செல்வது நல்லது. அதுக்கடுத்தா இந்த ராசியில் இருப்பவங்களுக்கு எழுபத்தி நாலு தொண்ணூறு எண்பத்தொன்று எண்கள் அதிர்ஷ்டமுடையதாக இருக்கும். வடமேற்கு வடகிழக்கு திசையினுடைய முயற்சிகள், பயணங்கள் மற்றும் வீடு வியாபார ஸ்தலங்களால் உங்களுக்கு சாதகமே. அது மட்டுமல்ல, நம் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு ஆலய வழிபாடு என்று பார்க்கிறது சீர்காழி சென்று சட்டைநாதரையும் அங்கே இருக்கக்கூடிய அஷ்ட பைரவரையும் இவர்களை வழிபாடு செய்வதும், அதற்கப்புறம் உங்களுக்கு மகாவிஷ்ணுவுடைய ஆலயங்களில் ஏதேனும் ஒரு இடத்திற்கு சென்று திருப்பதியோ அல்லது ஏதேனும் ஒரு முக்கிய ஸ்தலங்கள் மதுரையோ கூடல் அழகர் பெருமாளோ இந்த மாதிரி ஏதேனும் மகாவிஷ்ணு ஒரு ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பதும் மிக உகந்த ஒன்று. அபிராமி அன்னையை அம்பாளை வழிபடுவதும் மிகவும் நன்மையானதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் நம்ம பார்க்கின்ற பொழுது லிங்காஷ்டகம் படிப்பது, அபிராமி அந்தாதி படிப்பது மற்றும் பாசுரங்கள் படிப்பது, திருப்பல்லாண்டு திருவாசகங்கள் படிப்பது, திருமூலர் எழுதிய திருமந்திரங்களை படிப்பது, வள்ளலாருடைய திருவாசகம் படி வள்ளல் பெருமானுடைய திரு அருட்பா படிப்பது, இப்படி சித்தர்களுடைய ஜீவசமாதி சென்று தரிசிப்பது, இவைகளெல்லாம் உங்களுக்கு உரிய பரிகாரங்களாக நமக்கு இருந்திடக்கூடும். வெண்மை நிற பொருட்கள், கனி வகைகள், அபிஷேகங்கள், இதில் ஏதேனும் ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக சென்மச்சனியிலிருந்து நீங்கள் தப்பித்து நல்லதொரு பலன்களை நீங்கள் அடைவதற்கான மார்க்கத்தை ஈஸ்வரன் வழிகாட்டுவார். சனீஸ்வரன் பரிகாரங்கள் அதிகமாக ஈடுபடுத்தி காட்டக்கூடியவர். இந்த பரிகாரமே செய்ய முடியாதபடி கூட உங்கள் நிர்பந்தத்தை உள்ளாக்குவார். அதையெல்லாம் மீறி நீங்கள் தினசரி ஒரு பனிரெண்டு நிமிடங்கள், அதிகபட்சம் இருபத்தி நாலு நிமிடங்கள் வழிபாடுகள், குலதெய்வ பூஜைகள், முன்னோருடைய தரிசனம், இந்த நாம் சொன்னக்கூடிய இந்த பாடல்களை படிப்பது, இவைகளை இரவோ பகலோ படித்து ஆலய தரிசனங்கள் சென்று தக்க பலனை வழிபட்டால் இந்த சென்மச்சனியால் வரும் சிரமங்கள்லேருந்து நீங்கள் ஈடேறி மற்றும் தலைக்கு வந்தது தலப்பாயோடு சென்ற மாதிரி எந்த கெடுபலங்கள் வந்தாலும் அதை தன்னுடைய கவசத்தால் பரிகாரங்களால் தன்னை தற்காத்து கொண்டு நீங்களும் ஒரு சாதகமான பலனை பெற முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.